எந்த கொடுமையையும் நாம் ஒழித்து கட்டுவோம். நீ அடக்க அடக்க அடங்கி போறதுக்கு என்ன இது மனுஷன் அவன் இவன் இவனாம? அந்த ச- அந்த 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 தொழிலாளிகள் இப்போ சாம்சங் இருக்கட்டும், இப்ப நின்று கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் என்று நீங்க பண்றீங்களே, எல்லா பக்கமும் தொழிலாளி அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாம்சங் வந்து உலக அளவில் பேசப்பட்டது, இந்திய அளவில் பேசப்பட்டது, அமெரிக்கா அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் அமேசான் கம்பெனி, பிளிப்கார்ட் கம்பெனி, இதெல்லாம் ரெண்டு லட்சம் பேர் வேலை பார்க்கக்கூடிய பெரிய கம்பெனிகள். அவருடைய டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தின் டேர்ன் ஓவர் மாதிரி பத்து மடங்கு பெருசு, இந்திய அரசாங்கத்தை விட பெருசு அது அவன் பட்ஜெட். அப்படிப்பட்ட கம்பெனிகள். அந்த கம்பெனியில சங்கமே வைக்கக்கூடாது என்று தொடர்ந்து அடக்கிக் கொண்டே இருந்தார்கள். இப்ப அந்த அமேசான்ல சங்கம் வைப்போம் என்று வைத்தார்கள், அடக்கினார்கள், இவர்கள் திமிரினார்கள், கடைசியில் சங்கத்தை அமைத்து விட்டார்கள். தொடர்ந்து உடைக்க முயற்சிக்கிறார்கள், அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பிளிப்கார்ட் அதுதான், டெஸ்லா அதுதான். எல்லா நாடுகளிலும் இருக்கிற உழைப்பாளிகள் அமெரிக்கா உட்பட சங்கம் வைப்பது என்பது என்னுடைய தேவை என்று உணரத் தொடங்கி சங்கம் வைக்க வேண்டும் என்று முயற்சித்து அடி வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது அதற்கான தருணம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகம் முழுவதும். அதனால்தான் அத்தனை தொழிலாளிகளும் சாம்சங் எழுப்பிய கோரிக்கையும் நடத்திய போராட்டமும் தனது போராட்டமாய் அவனால் நினைக்க முடிந்தது. அவன் சங்கம் வைக்க அவன் போராடுவதைப் போலவே அவன் உணர்ந்தான். அதனால்தான் அதுக்கு அவ்வளவு ஆதரவு கிடைச்சது. அப்படின்னா எவ்வளவு பெரிய இயக்கம் உலகம் முழுவதும் உழைப்பாளி மக்களுக்கு இருக்கிறது என்று பாருங்கள். எவ்வளவு பெரிய கொடுமையை உழைப்பாளி மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, சங்கம் அமைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எப்படி இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், சங்கம் அமைக்கிறார்கள், போராடுகிறார்கள் என்பதைத்தான் உலகம் முழுவதும் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். உலகத்தில் ஒரு பெரிய திருப்பம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற காலம், உழைக்கும் வர்க்கம் உறுதியாய் எழத் தொடங்கிவிட்ட காலம் என்பதை நாம் இப்படி இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு அடையாளம் சாம்சங்.